ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து என்ன சொல்கிறார் தெரியுமா? உங்களுக்குரியது உங்களை தேடி வரும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுக்குரியதை ஆண்டவர் மற்ற யாருக்குமே கொடுக்க மாட்டார் என்பதை நீங்கள் விசுவாசிக்கணும். உங்களுக்குரியது தடைபடாது என்பதை நீங்கள் என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். எனக்குரியது இப்படி ஆயிட்டேன்னு சொல்லி புலம்பாதீங்க. உங்களுக்குரியது உங்களை தேடி வரும் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். தாவீதுடைய அனுபவத்திலிருந்து இன்றைக்கு நம்மளோடு கூட கர்த்தர் என்ன செய்கிறார்? பேசுகிறார். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் என்று சொன்னாலே சவுலை ஆண்டவர் புறக்கணித்து தள்ளினது நிமித்தம் இங்கே சாமுவேல் துக்கப்பட்டு கொண்டிருக்கிறான். நீ எந்த மட்டும் என்ன செய்வாய்? துக்கப்பட்டு கொண்டிருப்பாய். நானே சவுலை புறக்கணித்து தள்ளிவிட்டேனே, நீ ஒரு தைல கொம்பை எடுத்து அதில் என்னன்னா எண்ணெயினால் நிரப்பி கொண்டு வா, நான் ஈசாய் இடத்திற்கு உன்னை அனுப்புகிறேன். ஈசாயின் குமாரனில் ஒருவனை நான் ராஜாவாக என்ன செய்கிறேன்? தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி 1 சாமுவேல் 16:1 என்ன செய்கிறோம்? பார்க்க முடிகிறது. அதே போல ஈசாய்க்கு 8 பிள்ளைகள். 8 பிள்ளைகளில் சாமுவேலுக்கு ஒரு பெரிய சோதனை என்னன்னா, 8 பிள்ளைகள ஒருவனை தெரிந்து கொண்டேன் என்று சொன்னாரே தவிர எத்தனாவது பிள்ளைன்னு சொல்லலை, அந்த பிள்ளைகளுடைய பேரை சொல்லலை. ஆனால் தகப்பனை தான் கரெக்டாக சொல்கிறாரு. அந்த பிள்ளைகளை ஒருவனை தான் தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறாரு. ஆண்டவர் சில ஆலோசனையின்படியே சாமுவேல் ஈசா இடத்திற்கு என்ன செய்கிறார்? போகிறார். ஈசாயிட்ட இந்த காரியத்தை எல்லாம் சொல்லுகிறார். சொன்ன உடனே ஈசாயுடைய பிள்ளைகளை ஒருவராக ஒருவராக இப்பொழுது சாமுவேலுக்கு முன்பாக நிறுத்தப்படுகிறார்கள். ஃபஸ்ட்டு எலியாப்பை நிறுத்துகிறார்கள். எலியாப்பை நினைச்சோன்னு ஆள் வாட்ட சாட்டமாக இருக்கிறான். இவன் இராணுவத்தில் அந்த நாட்களில் வேலை செஞ்சவன் அல்லவா? ஏன்னா ஈசாயுடைய 3 பிள்ளைகள் சவுலுடைய என்ன சொன்ன இராணுவத்தில் இருந்தவர்கள். எலியாப்பை நிறுத்தினா சாமுவேல் நினைச்சது, எப்பாடு இதுதான்பா ஆண்டவர் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம், இவன் தான் தேசத்தை ஆளப்போகிறான்னு சொல்லி முகத்தை பார்த்தான், ஆள் ரூபத்தை பார்த்தான். எப்பா நீ மனுஷன் முகத்தை பார்ப்பான், நான் இருதயத்தை பார்ப்பேன் என்று சொல்லி எலியாப்பை ஆண்டவர் புறக்கணித்தார். ரெண்டாவது பிள்ளை அபினதாப்பை முன்னால் நிப்பாட்டினால் அபினதாப்பையும் இவன்தான் என்று நினைத்தான் சாமுவேல். யாவனையும் கர்த்தர் புறக்கணித்தார். மூன்றாவது பிள்ளை சம்மா, இவனை ஆண்டவர் என்ன சொன்னா இவன்தான் நினைத்தான், இல்லை. இப்படி ஒன்றன் பின் ஒன்றாக 7 பிள்ளைகளையும் சாமுவேலுக்கு முன்பாக நிறுத்தும் போது 7ஐயும் ஆண்டவர் புறக்கணித்தார். வேற ஏதாவது ஒரு பிள்ளை இருக்குதா என்று சொல்லி ஈசா இடத்துல சாமுவேல் கேட்கும்போது, ஆமா ஆமா, இளையவன் ஒருவன் இருக்கிறான். பாருங்க, தகப்பனால் மறக்கப்பட்டவனாய் இருந்தான். அது மாத்திரமல்ல, சகோதரால் மறக்கப்பட்டவனாய் இருந்தான், சொந்த பந்தத்தால் மறக்கப்பட்டவனாய் இருந்தான். இப்பொழுது அப்படி மறக்கப்பட்டவனை தான் உங்களுக்குரியது உங்களை தேடி வரும்னா, தாவீதுக்குரியதை கர்த்தர் சம்மாவுக்கு கொடுக்கலைங்க, அபினதாப்புக்கு கொடுக்கல, எலியாப்புக்கு கொடுக்கல. ஆனா மூத்த பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கலாமே. இல்லை இல்லை, கர்த்தர் தாவீதை தான் தெரிந்து கொண்டார். தாவீதை குறித்து தான் ஒரு பெரிய திட்டம் வைத்தார். இப்போ சாமுவேல் கேட்கும்போது ஒரு இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான். அப்படியா, அவனை முதலாவது அழைத்து கொண்டு வாருங்கள். அவனை அழைத்து கொண்டு வரும் வரைக்கும் நான் பந்தி இருக்க மாட்டேன் என்று சொல்லி 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில் வாசிக்க முடிகிறது. அதே 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் ஆள் அனுப்பி அவனை தாவீதை ஆட்டு மந்தையிலிருந்து என்ன செய்து வருகிறார்கள்? அழைத்து கொண்டு வருகிறார்கள். அழைப்பு பார்த்தீங்களா? ஆள் அனுப்பி உங்களுக்கென்று உரியது இந்த நாளில் இந்நாள் வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க பாருங்க. இந்நாள் வரைக்கும் நடக்குமான்னு நீங்கள் ஒரு பெரிய ஏக்கத்தோடு இருக்கிறீங்க பாருங்க. இந்நாள் வரைக்கும் உங்களுக்குரிய தடைப்பட்டிருக்கிறது பாருங்க. இன்றைக்கு உங்களை தேடி ஒரு ஃபோன் கால் வரத்தான் போகிறது. உங்களுக்குன்னு தடைப்பட்டிருக்கிற ஆசீர்வாதம் இன்றைக்கு பதில் கிடைக்கத்தான் போகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். அவனுக்கு ஆள் அனுப்பி அவனை அழைத்து கொண்டு வந்தார்கள். பார்க்கும்போது அவன் அழகிய மேனியும் அவனுடைய என்ன சொன்ன கண்கள் அழகிய கண்களும் அவன் சிவந்த மேனி உள்ளவனா என்ன செய்தான்? காணப்பட்டான். காணப்பட்டோன்னே கர்த்தர் சொல்கிற, இவன்தான், நீ எழுந்து இவனை என்ன செய்ய, அபிஷேகம் பண்ணு என்று சொன்னால் புறக்கணித்து தள்ளப்பட்ட 7 சகோதரர்கள் இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, தகப்பன் இருக்கிறார். எல்லாருக்கும் முன்னால இந்த தாவீதை சாமுவேல் என்ன செய்தார்? ராஜாவாக அபிஷேகம் பண்ணினான். அப்படி என்றால் நீ எந்த இடத்துல இருக்கலாம், நீங்க இருக்கிற இடம் ஒரு சாதாரண குக்கிராமமாக இருக்கலாம், இல்லை என்றால் உங்களுடைய குடும்பம் ஒரு அற்பமான குடும்பமாக இருக்கலாம், இல்லை என்று சொன்னால் எனக்கெல்லாம் இதுக்கு சாத்தியம் இல்லையே என்று நீங்கள் நினைக்கலாம், எனக்கு எந்த பின்னணியுமே இல்லையே என்று நினைக்கலாம். பின்னணியத்தை பார்க்க மாட்டார், அழகை பார்க்க மாட்டார், அந்தஸ்தை பார்க்க மாட்டார். என் தேவன் உனக்கென்று திட்டம் பண்ணினதை உனக்கு தேடி, உன்னை தேடி வருகிற நாள் தான் இந்த நாள். அன்றைக்கு தாவீதை தேடி அந்த அழைப்பு வந்தது, தாவீதை தேடி மேன்மை வந்தது, தாவீதை தேடி அபிஷேகம் வந்தது, தாவீதை தேடி தேசத்தின் பெரிய ஒரு தீர்க்கதரிசியை ஆண்டவர் என்ன செய்தார்? அனுப்பி அவனை அபிஷேகம் பண்ணினவர். உங்களுக்குரியதை இன்றைக்கு உங்களை தேடி வந்துவிட்டது. வரப்போகும் என்பதல்ல, இன்றைக்கு வந்துவிட்டது. விசுவாசியுங்கள், ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, எங்கள் அன்பு தகப்பனே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்குரியதை உம்முடைய பிள்ளைகளை தேடி வந்ததற்காய் நன்றி. இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all.